ஈரோடு மாநகராட்சி பதினான்காவது வார்டில் இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல். ஈரோடு மாநகராட்சி பதினான்காவது வார்டை சேர்ந்த பாகம் எண் அறுபத்தி ஐந்து, அறுபத்தாறு, அறுபத்தேழு பவானி மெயின் ரோடு, திருவள்ளுவர் நகர், லட்சுமி நகர், அதியமான் நகர் ஆகிய பகுதிகளில் இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திமுக அரசின் செயல்பாடுகளை மக்களிடையே பதினான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புனிதா சக்திவேல், முன்னாள் மாநகர நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சக்திவேல், வட்டக்கழக செயலாளர் மாணிக்கம், வட்டக்கழக துணை செயலாளர் இஸ்மாயில், பிரதிநிதி முருகேஷ் மற்றும் பலர் இருந்தனர்.
ஈரோடு மாநகராட்சி பதினாலு வார்டு சார்பாக இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் திண்ணை பிரச்சாரம் ஆரம்பித்தோம். சென்ற இடமெல்லாம் வரவேற்பு கிடைத்தது. நாம் இப்பொழுது பவானி மெயின் ரோட்டில் உள்ள திருவள்ளுவர் நகரில் வாக்கு சேகரித்தோம். எல்லாம் வரவேற்பு கிடைத்தது. கண்டிப்பாக நமக்கு ஆதரவு கிடைத்தது. எல்லா இல்லம்.
வணக்கம். ஈரோடு மாநகராட்சி பதினாலாவது வார்டுக்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் தான் இன்றைக்கி இன்றைக்கி வந்து திண்ணை பிரச்சாரம் ஆரம்பித்தோம். இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல், அதை பற்றி மக்கள்கிட்ட போய் எடுத்து பேசணும். எடுத்து பேசும்போது இந்த மாதம் ஆயிரம் ரூபா உரிமை தொகை, பஸ்ஸில் இலவச பேருந்து பயணம், இந்த மாதிரி சிறப்பம்சங்கள்லாம் எடுத்து சொன்னோம். மத்தியில் இருக்கக்கூடிய அரசை அகற்றணும், பாசிசம் ஒழியணும், நம்மளோட திராவிட மாடல் ஆட்சி மத்தியிலும் அமையணும், மக்கள் அனைவருக்கும் நல்லதே நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் போய் எல்லாத்துக்கிட்டையும் பேசணும். நல்ல ஆதரவு கிடச்சிது. மக்கள் நல்ல புன்னகையோடு வரவேற்றாங்க, ஆரத்தி எடுத்தாங்க. நல்லபடியாக போய் எல்லாம் பேசி இன்றைக்கி திண்ணை பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதை அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் கண்டினியூவாக நாங்கள் கொண்டு போயிட்டு இதை இதை அப்படி அப்படியே தொடர்ந்து செஞ்சு நம்மளோட திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுவதும் கொண்டு வந்து.